நீ எல்லாம் அந்த ஸ்டேஜிலலாம் போய் பேசலாம்ல, வைக்கலாம்ல, ஆ நல்லா இருக்கும்ல, நீயும் நான் எல்லார்ட்டையும் போய் தைரியமாக பேச வையேன் அப்படின்லாம் சொன்னால், அதெல்லாம் நமக்கு வராதுப்பா, நமக்கு அது இங்கிலீஷ் வேணும், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, எனக்கு அது தெரியாது, எனக்கு இது தெரியாது, என்கிட்ட நல்ல ட்ரெஸ் இல்லை, என்கிட்ட வந்து நல்ல முக அமைப்பு இல்லை. யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது. ஒரு காருண்யவாதி அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இது. கடன் கொடுத்தா கூட திருப்பி வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவனே கஷ்டத்தில் இருக்கிறான், அவன்கிட்ட போய் கேட்டு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவன் அடிச்சிட்டான்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே வாழ்க்கையில் வேணாம்ப்பா எனக்கு, நான் சுமூகமாக இருந்துட்டு போகிறேனே, எதுக்கு ஸ்டேஜில் போய் நின்று எல்லாம் பேசி வச்சு அதுக்கு இங்கேருந்தே வேடிக்கை பார்த்துட்டு போயிடுறேனே. இப்போ ரொம்ப நாளாக ஒரு பொண்ணோட பழகிட்டு இருப்பாங்க, ஒரு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, ஒரு பெஸ்டியாக இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருப்பாங்க. இன்றைக்கி எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்லாம் பயங்கரமாக போவாங்க வைப்பாங்க, ஆனால் சொல்ல மாட்டாங்க. அது எப்படி சொல்கிறது, உங்களுக்கு முடிவெடுக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சிரமம் இருக்கும். அந்த யோசனையிலே ரொம்ப நேரம் செலவழிக்கிறதுனால அவங்க வாயிலேருந்து எதுவுமே வராது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட மலர் மருத்துவம் பதகன் சார் இருக்கார். அவர்கிட்ட நம்ம என்ன கேட்க போகிறோம்னா, கூச்சம், தயக்கம், தைரியமின்மை, ஸோ இதை பற்றி எப்படி நம்ம மலர் மெடிசன் மூலிமா சரி செஞ்சுப்போம் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இருக்க பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த கூச்சம், பயம், தயக்கம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்காங்க, டிக்கெட் வாங்கி சில்லறை கேட்கறதுக்கு ஒரு பயம்.
ம் ம்
ஸோ கடையில் போயிட்டு இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்க அது ஒரு பயம். ஸோ அந்த பயத்தை, அந்த ஃபியர், அந்த கூச்சம் இதெல்லாம் எப்படி நம்ம மலர் மெடிசன் மூலிமா சரி செஞ்சுக்க முடியும்?
கண்டிப்பாக இதை சரி பண்ணிக்க முடியும்.
ஓகே.
பட் அதுக்கு முன்னாடி இதை இது பயம் கிடையாது, இது ஒரு வகையான ஒரு ஒரு தயக்கம் அல்லது ஒரு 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 கூச்சம், ஒரு சங்கோஜம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதில் சொல்லலாம்.
தயக்கம். ம்
இப்போது நெரு நெருங்கின சொந்தத்துக்குள்ளேயே போயிட்டு ஒரு உதவி கேட்கறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஐயோ எப்படி கேட்குறது, அவங்க தப்பாக எடுத்துக்குவாங்களோ வச்சுக்குவாங்களோ, நம்ம போய் கேட்டால் அவங்க வேறு ஏதாவது சொல்லிடுவாங்களோ, இப்படி மனசுக்குள்ளேயே கற்பனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம்
சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடிவேலு இது பண்ணுற மாதிரி மீதி அந்த இருபத்தஞ்சி காசு கொடுப்பானா மாட்டானா, ரெண்டு ஐம்பது கிடைக்குமா கிடைக்காதாங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருப்பாங்க.
மாட்டாங்க அப்படி
தைரியமாக ஐயோ மீதி காசு அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அது உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் வைக்கும்.
ஓடிட்டே
கண்ணுக்கு முன்னாடி சில பேருக்கு முன்னாடி ஒரு ஒரு அநியாயம் நடக்கும், ஒரு தப்பு நடக்கும், அதை தட்டி கேட்க மாட்டாங்க.
ம் மாட்டாங்க.
அதுக்கு ஒரு தைரியம் இருக்காது, எதுக்குப்பா நமக்கு வம்பு, நமக்கு ஒரு பிரச்சனை ஆயிரும் வச்சிரும்னு சொல்லி. மற்றவங்க ஒருத்தங்களை யூஸ் பண்ணுறாங்கன்னு நல்லாவே தெரியும், ஆனாலும் அவங்க அவங்க செஞ்சதையே திரும்ப செஞ்சுட்டே இருப்பாங்க.
ம்
சரி பரவாயில்ல செஞ்சுட்டு போட்டோம் விடட்டும் அப்படின்ற மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு அடிமை மாதிரியே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே வந்து மலர் மருத்துவத்தில் தீர்வு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வெறும் பேச்சாக இல்லாமல் என்ன மலர் மருந்து அதோட பேரை சொல்லி அதோட வகை வகையாக சொல்லிட்டோன்னா நேரமும் மிச்சமாகும், பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அதை மக்களுக்கு காமிச்சிடலாம்.
கண்டிப்பாக.
ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மலர் மருந்து பார்த்திங்க அப்படின்னா சென்டாரி அப்படின்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து.
சென்டாரி,
சென்டாரி, சரிங்களா?
சென்டாரி.
இது எதுக்கு அப்படின்னா அடிமையாகவே இருப்பாங்க. அதாவது ஏம்மா ஏம்மா அவர் உன்னை இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாரு, கொஞ்சம் கூட மரியாதையாக கொடுக்க மாட்டேங்கிறாரு, எதுக்கே பேச மாட்டேன், என்னடா பண்ணுறது, என் தலையெழுத்து அப்படி வாக்கப்பட்டுட்டேன், உங்களுக்காண்டி நான் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க சினிமா டைலாக்கு மாதிரி இல்லாமல் நிறைய வீடுகள் அப்படி தான் இருக்கும். ஒரு வேலை செஞ்சிட்ருப்பாங்க, அந்த இடத்துல அவங்களோட சுயமரியாதைக்கு கீழே போனாலும் கூட நிதி நிலைமை காரணமாக வேறு சில குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக பிடிக்காட்டாலும் அதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதை வெளிக்காட்டவும் மாட்டாங்க. எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி காட்டாமல், இதுக்காகவே கடவுள் என்னைய படைச்சிருக்காரு, நான் வந்து உழவு மாடு, என்னை வந்து உழவுக்கு தான் பயன்படுத்தணுங்கிற மாதிரி அவங்களோட மனப்பான்மையே மாறிடும். அடிமையாக இருந்து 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 நான் தான் அடிமை, அடிமை தான் நான் அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மைக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ இவங்களுக்கு தைரியமெல்லாம் இருந்தாலும் அதை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. தைரியமான மனிதர்கள் தான், வலுவான மனிதர்கள் தான், ஆனால் அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இந்த கட்டப்பா மாதிரி, நான் வந்து கட்டப்பா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பலசாலின்னு, ஆனால் நான் ராஜாவுக்கு கட்டுப்பட்டவன், ராணிக்கு கட்டுப்பட்டவன்ற மாதிரி இவங்க சில விஷயங்களுக்கு கட்டுப்பட்டேன், நான் வாக்கு கொடுத்துட்டேன், நான் வந்து அவங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், அதனால் நான் வந்து அந்த பேச்சை பண்ண முடியாது, நான் சொன்னது சொன்னது தான் அப்படின்ற மாதிரி ஒரு தவறான விஷயமா இருந்தாலும் அதை தொடர்ந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அடிமையாக ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் அடிமையாக இருக்கிற மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சென்டாரி அப்படிங்கிற மலர் மருந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தைரியம் வந்து வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லார்ஜ் அப்படின்ற மலர் மருந்து. ஏன்னா நீ எல்லாம் அந்த ஸ்டேஜிலலாம் போய் பேசலாம்ல, வைக்கலாம்ல, ஆ நல்லா இருக்கும்ல, நீயும் நான் எல்லார்ட்டையும் போய் தைரியமாக பேசேன் வையேன் அப்படின்லாம் சொன்னால், அதெல்லாம் நமக்கு வராதுப்பா, நமக்கு அது இங்கிலீஷ் வேணும், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, எனக்கு அது தெரியாது, எனக்கு இது தெரியாது, என்கிட்ட நல்ல ட்ரெஸ் இல்லை, என்கிட்ட வந்து நல்ல முக அமைப்பு இல்லை, எனக்கு கலர் நல்லா இல்லை, நான் ரொம்ப குள்ளமாக இருக்கேன், இப்படி சில ஒரு தாழ்வு மனப்பான்மை காரணமாக எதுலேயுமே கலந்துக்கிறதுக்கு ஒரு கூச்சப்படுவாங்க. ஒரு கேள்வி டீச்சர் கேட்குற கேள்விக்கு பதில் தெரிஞ்சாலுமே எனக்கு கொஞ்சம் திக்கும், நான் பேசும்போது கொஞ்சம் உச்சரிப்பு ரா வந்து சரியாக வராது, அதை வச்சு எல்லோரும் என்னை ஏதாவது கேள்வி பண்ணுவாங்கன்ற காரணத்துக்காக பதிலை சொல்லாமல் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போது தன்னால் முடியாதுன்னு தானே நம்பிட்டு இருக்கிற ஒரு மனப்பான்மையில் இருக்கிறவங்கனால அவங்களால தைரியமாக ஒரு கூச்சம் இல்லாமல் ஒரு தயக்கம் இல்லாமல் எதையும் வெளிப்படுத்த முடியாது. ஸோ அவங்களுக்கு லார்ஜ் அப்படிங்கிற இந்த மலர் மருந்து அவங்களோட உண்மையான கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு இந்த மலர் மருந்து வந்து உதவி பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரிமோனி அப்படிங்கிற மலர் மருந்து. எனக்கு இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப பிடிச்ச மனுஷங்க அப்படின்னா இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனுஷங்க தான். ஏன் அப்படின்னா இவங்க ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது, ஒரு காருண்யவாதி அப்படிம்பாங்கல்ல அந்த மாதிரி. இது கடன் கொடுத்தா கூட திருப்பி வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவனே கஷ்டத்தில் இருக்கிறான், அவன்கிட்ட போய் கேட்டு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவன் அடிச்சிட்டாம்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே வாழ்க்கையில் வேணாம்ப்பா எனக்கு, நான் சுமூகமாக இருந்துட்டு போகிறேனே, எதுக்கு ஸ்டேஜில் போய் நின்று எல்லாம் பேசி வச்சு அதுக்கு இங்கேருந்தே வேடிக்கை பார்த்துட்டு போயிடுறேனே, அப்படி எந்த ஒரு கஷ்டமான விஷயமுமே எனக்கு வேணாம், எனக்கு இருக்கிறதே போதும், அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை உள்ள மனுஷங்க. பேரம் பேச மாட்டாங்க, கொடுத்த காசை திருப்பி கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மனப்பான்மையில் இருப்பாங்க. இதனாலேயே இவங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படவும் செய்வாங்க, பாதிக்கப்படவும் செய்வாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த மலர் மருந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அந்த தயக்கத்துலேருந்து கூச்சத்துலேருந்து அடுத்தவங்க என் பாதிக்கப்படுற அதே அளவை விட இல்லை அதை விட அதிகமாக நான் பாதிக்கப்படுறேன், அப்போ நானும் பாவம்தான்னு அந்த மனப்பான்மையை மாற்றிக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்லராந்தஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து. பேர் கொஞ்சம் உச்சரிக்க சிரமமாக தான் இருக்கும், ஸ்க்லராந்தஸ், சரிங்களா?
கிளர் கிளர்
தமிழ்லையும் எழுதியிருக்கிறேன். ஸோ இந்த மலர் மருந்து யாருக்கு அப்படின்னா வச்சுக்கவும் முடியலை, வெளியே சொல்லவும் முடியலை, அந்த மாதிரி இருப்பாங்க.
ம்
இப்போ ரொம்ப நாளாக ஒரு பொண்ணோட பழகிட்டு இருப்பாங்க, ஒரு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, ஒரு பெஸ்டியாக இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருப்பாங்க.
ஆமாம்.
இன்றைக்கி எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்லாம் பயங்கரமாக போவாங்க வைப்பாங்க, ஆனால் சொல்ல மாட்டாங்க. அது எப்படி சொல்கிறது, உங்களுக்கு முடிவெடுக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சிரமம் இருக்கும். அந்த யோசனையிலே ரொம்ப நேரம் செலவழிக்கிறதுனால அவங்க வாயிலேருந்து எதுவுமே வராது. இப்போ என்ன நினச்சிக்கூடாங்க, அவன் பயப்படுறான் போல், அவன் வெக்கப்படுறான் போல், கூச்சப்படுறான்.
ம்
ஆனால் உண்மையிலே இவங்க என்ன கண்டிஷனில் இருக்காங்கன்னா குழப்பத்தில் இருக்காங்க. சொல்லலாமா வேணாமா, கேட்கலாமா வேணாமா, தரலாமா வேணாமா, கேட்டுருவாங்களோ, கேட்டால் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணுமோ, கொடுக்கலாமா வேண்டாமா, இப்படி அவங்க மைண்டுக்குள்ளே இந்த கொஷின் ஓடிக்கிட்டே இருக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்
ஸோ இந்த வடிவேல் காமெடியில் வர்ற மீதி ரெண்டு ஐம்பது தருவானா தரமாட்டானா, அவன்கிட்ட கேட்கலாமா வேணாமா, இந்த மனநிலையெல்லாம் இந்த மலர் மருந்து எடுக்கிறவங்களுக்கு அது சரியாயிரும். அந்த குழப்பம் எல்லாம் போய் ஒரு தெளிவு நிலைக்கு வந்துடுவாங்க. கேட்டால் என்ன சொல்ல போகிறா, ஆமாம் எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்ல போகிறா, இல்லைப்பா எனக்கு நான் வேற ஒரு பையன் இருக்கிறான் என்னைய பிடிக்காதுன்னு சொல்ல போகிறா, அவ்வளோதானே. இதுக்கு போட்டு எதுக்குன்னா அவ இவங்களாவே ஒரு கற்பனை பண்ணி நம்மளை தப்பாக நினச்சிக்கிடுவாங்களோ, அப்படி நினச்சிட்டா என்ன ஆகும், இப்படி நினச்சிட்டா என்ன ஆகும்னு ஒரு கற்பனையிலே இதய முரளி மாதிரி வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் கூட இந்த மலர் மருந்து அற்புதமாக வேலை செய்யும்.
ஓகே.
ஸோ இதே மாதிரி இன்னும் சில பேருக்கு பயம் இருக்கும், ஒரு வேறு சில காரணங்களால் கூட ஒரு தயக்கமோ கூச்சமோ இருக்கும்.
ம்
அதுக்கு சரியான மலர் மருந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் பொதுவாக இந்த நாலு மலர் மருந்து எடுத்தாலே பெரும்பாலான கூச்சம் தயக்கம் ஓரளவுக்கு அவங்களுக்கு சரியாயிடும். ஆமாம்.
சூப்பர் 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 சார், ரொம்ப அருமையாக எல்லாம் டீட்டெயிலாக சொன்னீங்க.
ம்
எனவே சார் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் டீட்டெயிலாக சொல்லி நமக்கு புரிய வச்சார் சார். ஸோ உங்களுக்கும் சார்கிட்ட ஏதாவது பேசி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே நம்பர் போயிட்டுருக்கு, அதை கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.